அதாவது இன்னைய தமிழ் சினிமா வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் கையில் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது தன்னுடைய சில குறும்படங்கள் இயக்கி அதன் மூலம் வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னலில் வந்து வாய்ப்பு வாங்கி ஒரு இளைஞர் வந்து ஒரு படத்தை ஆரம்பித்தார். அந்த இளைஞரின் பெயர் pradeep ranganathan. அந்த படத்தின் பெயர் கோமாளி அப்படிங்கிற படம். நம்ம ஜெயம் ரவி நடித்த படம். காஜல் அகர்வால் இந்த படத்தில் வேற லெவலில் இருப்பாங்க, பட்டை கிளப்புற கிளாமர். இன்னொரு பக்கம் யோகி பாபுவோட சரவெடி காமெடி, எல்லாத்துக்கும் மேலே எமோஷனல் கனெக்டை வந்து வச்சுருப்பார், சோசியல் மெசேஜ். ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். கோமாளி படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே ஐம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே pradeep ranganathan இனிமே நான் ஹீரோவாக நடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு வருடங்கள் இடைவெளி எடுத்துக்கிட்டு நடித்த படம் தான் லவ்டுடே. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தயாரித்த இந்த படம் எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு நமக்கே தெரியும். கிட்டத்தட்ட வெறும் ஐந்து கோடியில் எடுக்கப்பட்ட இந்த படம் தொண்ணூறு கோடி வசூல் பண்ணி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு, ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. இப்போது எல்லாரும் என்ன சொன்னா, எப்பா ஹீரோவா ஒரு படம் ஏதோ ஃப்ளூக்கில் ஓடிடுச்சுப்பா, சும்மா இந்த பையனெல்லாம் ஹீரோ ஹீரோன்னு சொல்லிட்டு வராதிங்க அப்படிலாம் நிறையவே சொன்னாங்க. நிறைய ஹேட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரோல் பண்ணாங்க pradeep ranganathan. ஆனால் மனுஷன் பாருங்கள், இப்போ aswath marimuthu இயக்கத்தில் அவர் ஹீரோவை நடித்தார் dragon ட்ரெய்லரை பார்த்துட்டு எல்லாரும் கண்ட வெடி திட்டினாங்க, இதெல்லாம் ஒரு படம் எடுத்திருக்காங்க, இளைஞர்களை கெடுக்கக்கூடிய படமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக தாக்கு தாக்குன்னு தாக்குனாங்க. அது எல்லாமே படம் ரிலீஸுக்கு முதல் நாள் முதல் காட்சி வரைக்கும் தான். முதல் காட்சியை பார்த்துட்டு வந்த ரசிகர்லாம் இந்த படத்தை வந்து வேற லெவலில் கொண்டாடுறாங்க. நீங்கள் ட்ரெய்லர் மட்டும் பார்த்துட்டு படம் தப்பான படம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க, படத்தில் ஒரு அற்புதமான மெசேஜ் சொல்லியிருக்காரு aswath marimuthu அப்படின்னு சொல்லி அந்த மவுத்தா பரவ பரவ பார்த்தீங்கன்னா படம் வேற லெவலில் ஹிட் ஆயிடுச்சு. இன்னைக்கு சாதாரணமாக இந்த dragon படம் நூறு கோடிக்கு மேலே வசூல் ஆகும் இந்த வாரத்திலேயே அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஸோ டைரக்டராக கோமாளி படத்தில் ஐம்பது கோடி வசூல், ஹீரோவா முதல் படத்தில் லவ் டுடேல வந்து தொண்ணூறு கோடி வசூல், ஹீரோவா ரெண்டாவது படத்தில் டிராகனில் நூறு கோடி வசூலை வந்து அடைய போகிறாரு pradeep ranganathan. ஸோ வளர்ச்சினா இது வேற லெவல் வளர்ச்சியாக இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவரை பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க.